ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சரண்யா. இந்த வீடியோ எதுக்குன்னா, எனக்கு சொன்னதுக்கு எல்லாத்துக்கும் நன்றி. எல்லாருக்கும் ஹாப்பி கார்த்திகை தீப திருநாள் வாழ்த்துக்கள். எல்லாரும் எப்படி இந்த விழாவை கொண்டாடுவீங்கன்னு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்புறம் நான் தான் ஏற்கனவே சொல்லியிருப்பேனே, எங்கள் வீட்டில் வந்து இப்படி தான் கொண்டாடுவாங்க. எங்கள் அம்மா வீட்டெலாம் இது பண்ணி விட்ருவாங்க. அப்புறம் நல்லாயிருக்கும். அதெல்லாம் ஒரு இதுங்க. அந்த இதெல்லாம் திரும்பி கிடைக்குமா? கிடைக்காது. அதெல்லாம் ஒரு மெமரிஸ், ஸ்வீட் மெமரிஸ் சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி அது. நான் ரொம்ப மிஸ் பண்ணுறேன் எங்கள் அம்மா இந்த இடத்துல. அம்மா, ஸோ மிஸ் யூமா. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சிரிப்பாங்க எங்கள் அம்மா. நான் ரொம்ப மிஸ் பண்ணுறேன் எங்கள் அம்மாவை. எங்கள் அம்மா நம்பர் என்கிட்ட இருக்குது, இருந்தாலும் அவங்க எடுக்க மாட்டாங்க. அதனால தான் நான் வீடியோ மூலியமாக நான் எங்கள் அம்மாட்ட நான் என்ன தப்பு பண்ணியிருந்தாலும் என்னை மன்னிச்சிரம்மா, நான் என்ன சொல்லியிருந்தாலும் என்னை மன்னிச்சு இந்த நல்ல நாள் அதுமா எனக்கு வந்து நீ வந்து கால் பண்ணி எனக்கு இது பண்ணு. எங்கள் அம்மாவை நான் ரொம்ப மிஸ் பண்ணுறேன். எப்படி சொல்கிறது, சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லை. நான் ரொம்ப மிஸ் பண்ணுறேன் எங்கள் அம்மாவை. எதுக்கு பேசாமலே இருக்கேன்னு நீங்கள் நினைக்கலாம். எனக்கு சொல்ல வார்த்தைகள் இல்லை. அவங்கள மிஸ் பண்ணுறேன் அப்படிங்கிறத வந்து நான் இதுக்கு முன்னாடியே நான் ஃபீல் பண்ணிக்கிட்டு தான் இருந்தேன். நான் வந்து இந்த இடத்துல ஏன் சொல்கிறேன்னா, என்னால் முடியல, எங்கள் அம்மாக்கிட்ட பேச முடியல, கான்டாக்ட் பண்ண முடியல எங்கள் அம்மாவை. அதனால் நான் வீடியோ மூலியமாக வந்து எங்கள் அம்மா வந்து எங்கள் அம்மாக்கிட்ட எப்படியும் இது ரீச் ஆகும். ஏன்னா எங்கள் ஊரில் நிறைய பேர் என் வீடியோ வந்து பார்ப்பாங்க. அவங்க வந்து சொல்லுவாங்கன்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது. எங்கள் அம்மாக்கிட்ட உன்னை மிஸ் பண்ணுறான்னு அவள் போட்டிருக்கா வீடியோவில் அப்படி சொல்லுவாங்கன்னு நான் நம்புகிறேன். ஓகே, எல்லாருக்கும் மறுபடியும் நான் சொல்லிக்கிறேன், கார்த்திகை தீபம் திருநாள் வாழ்த்துக்கள். எல்லோரும் நல்லபடியாக இந்த இறைவனை கொண்டாடுங்க. நான் வந்து கொண்டாட முடியாது, எனக்கு வந்து வீட்டுக்கு இதாக இருக்கேன். அதனால் நான் வந்து சாமி கும்பிட முடியாது. இருந்தாலுமே சாமி கும்பிட முடியாது. இங்கே எப்படி கொண்டாடுவாங்கன்னு எனக்கு தெரியல, நான் இதுவரை பார்த்ததில்ல.
அத்தை கொண்டாடி நான் பார்த்ததில்லப்பா. எங்கள் அத்தைலாம் நான் கொண்டாடி நான் பார்த்ததில்ல தெய்வ திருநாள். விளக்கு வேணால் போடுவாங்க, மற்றபடி அந்த கொழுக்கட்டை வச்சு அந்த மாதிரிலாம் நான் பார்த்ததில்ல. இந்த ஊரில் எப்படி கொண்டாடுவாங்கன்னு அதுவும் நான் பார்த்ததில்ல. நான் வீட்டில் இருந்தாலும் வீட்டிலையே தான் இருப்பேன். வெளியெல்லாம் தெருவில் என்ன பண்ணுறாங்க, அடுத்தவங்க வீட்டில் என்ன பண்ணுறாங்க அப்படின்லாம் நான் பார்த்ததில்ல. இங்கே எப்படி கொண்டாடுவாங்கன்னு எனக்கு தெரியல. சரி, நீங்கள் எப்படி கொண்டாடுனீங்கன்னு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். பாய்.